இங்கே தமிழ் தேசியம் பேசுகிறவர்கள் யாராவது சாதி ஒழிப்பை பற்றி பேசுகிறார்களா? அதை விட பெரிய அபத்தம் என்னவென்றால், பெரியாரை எதிர்த்து தமிழ் தேசியம் கட்டுகிறார்கள். தமிழ் தேசியத்தின் உண்மையான எதிரி யார் என்பதை கூட உங்களால் அடையாளம் காண முடியவில்லை என்கிற போது நீங்கள் எப்படி தமிழ் தேசியத்திற்கு ஆதரவான சக்தியாக இருக்க முடியும்? இது பெரிய முக்கியமான ஒரு செய்தி. இது தமிழ் தேசியம் பேசுகிறார்கள், போலி தமிழ் தேசியத்தை பேசுகிறார்கள். உள்ளபடியே தமிழ் தேசியத்தின் எதிரி எதுவாக இருக்க முடியும் என்றால் இந்திய தேசியமாகத்தான் இருக்க முடியும். தெலுங்கன் எப்படி தமிழ் தேசியத்திற்கு எதிராக இருக்க முடியும்? கன்னடன் எப்படி தமிழ் தேசியத்திற்கு எதிராக இருக்க முடியும்? அவனவன் தேசியத்தை அவனவன் கட்டியமைக்க வேண்டும். ஒவ்வொரு தேசிய இனமும் ஒருங்கிணைந்து ஐக்கிய முன்னணியை கட்டி எழுப்ப வேண்டும். வலிந்து இந்திய தேசியத்தை அவர்கள் உருவாக்குகிறார்கள். அது இன்றைக்கு பிஜேபியால் முன்வைக்கப்படுகிற இந்துத்துவ தேசியமாக அது இருக்கிறது, மதவழி தேசியமாக அது இருக்கிறது. அதையெல்லாம் பேசாமல், அதையெல்லாம் எதிர்க்காமல், அதையெல்லாம் அம்பலப்படுத்தாமல், அவர்கள்தான் இவ்வளவுக்கும் காரணம் என்று சொல்லாமல், அவர்களுக்கு பின்னால் இருக்கிற அதானி அம்பானி போன்ற பெருமுதலாளிகளை பேசாமல் பெரியாரை போய் எதிர்க்கிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் யாருடைய ஆட்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தோழர்களே, மத பெருமிதம் பேசுகிற இடத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சாதி பெருமை பேசுகிற இடத்திலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். திராவிட அரசியலை எதிர்ப்பவர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக பெரியாரை விமர்சிப்பவர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இது ஒரு மெசேஜ் நான் சொல்றேன், ரொம்ப முக்கியமான செய்தி இது. எல்லோரும் இங்கே குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். கருத்தியல் அடிப்படையில் நமக்கு ஒரு தெளிவு தேவை, நமக்கு ஒரு தொலைநோக்கு பார்வை தேவை. அதிமுக வெறும் அரசியல் ஆதாயம் கருதி இன்றைக்கு பாரதிய ஜனதாவோடு சேர்ந்து கொண்டு நியாயப்படுத்தி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உள்ளபடியே எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் அவர்கள் விசுவாசமாக இருந்திருந்தால் அவர்களால் பிஜேபியோடு சேரவே முடியாது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது நான் மரியாதை வைத்திருக்கிறேன். நீங்கள் மிகப்பெரிய வரலாற்று பிழையை செய்கிறீர்கள். சமூக நீதி அரசியலை கற்று வளர்ந்த அதிமுக தொண்டர்களை எல்லாம் பாஜகவுக்கான ஆட்களாக மாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். சங்க பரிவாரங்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய தொண்டர்களாக மாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். அடிப்படை பிரச்சனைகளுக்காக போராடாதவர்கள் இன்றைக்கு எந்த ஒரு பக்தனும் கேட்காத நிலையிலே முருக பக்தர் மாநாடு நடத்துகிறார்கள். அவர்கள் உண்மையிலேயே முருக பக்தர்கள் அல்ல, மோடி பக்தர்கள். அது மோடி பக்தர்களின் மாநாடு, அது முருக பக்தர்களின் மாநாடு கிடையாது. முருக பக்தர் மாநாடுன்னா நாமளும் போயிருக்கணும்ல. நாமெல்லாம் முருக பக்தர்கள் தானே. நாம அவரை கடவுளா நினைக்கிறனால நம்முடைய முன்னோரா நினைக்கிறோம்ல. தமிழ் முன்னோர்களில் அவரும் ஒருவர் என்பதுதானே நமக்கு சங்க இலக்கியம் சொல்லுகிறது. குறிஞ்சி திணையின் தலைவர் தானே.
அவர்கள் என்ன சதித்திட்டம் தீட்டி வருகிறார்கள் என்பது அதிமுக தலைவர்களுக்கு தெரியாதா? RSS நிகழ்ச்சியிலே போய் கலந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு எப்படி நீங்கள் நீர்த்து போனீர்கள்? முருகபக்தர் மாநாட்டிலே போய் அமர்ந்திருக்கிற போது அண்ணாவை இழிவுபடுத்தி வீடியோ ஒளிபரப்புகிறார்களே, அதையெல்லாம் எப்படி உங்களால் வேடிக்கை பார்க்க முடிகிறது? இது எங்கே போய் முடியும்? நாங்க திமுக கூட்டணியில் இருக்கிறதால தான் இப்படி பேசுறீங்கன்னு சொல்றீங்க. கிடையாது. அதிமுகவையும் ஒரு திராவிட இயக்கம் என்று நம்புவதால் இதை பேசுகிறோம். அதிமுக தலைவர்களும் தொண்டர்களும் பெரியார் வழி வந்தவர்கள் என்று நம்புவதால் இதை பேசுகிறோம். இல்லைன்னா அதை பேச போறதில்லை, அதை பேச வேண்டிய அவசியமும் இல்லை. இன்னைக்கு என்ன நிலைமை? மனைப்பட்டா கேட்டு போராடிய வரலாறு பாஜகவுக்கு உண்டா? எத்தனை முருக பக்தர்களுக்கு மனைப்பட்டா இல்லாமல் இருக்கிறது? கோடிக்கணக்கான பேர் மனைப்பட்டா இல்லாமல் இருக்கிறார். உலகத்தில் எந்த நாட்டிலும் மனைப்பட்டா கேட்டு மனு போடுகிற அவலம் கிடையாது, இந்தியாவை தவிர. இந்தியாவை தவிர உலகத்தில் எந்த நாட்டிலும் மண்ணின் மைந்தர்கள் எனக்கு மனைப்பட்டா இல்லை, நான் புறம்போக்கிலே கிடக்கிறேன், ஏரி புறம்போக்கிலே, குட்டை புறம்போக்கிலே, நத்தம் புறம்போக்கிலே கிடக்கிறேன், குடிசையிலே கிடக்கிறேன், எனக்கு வீடு மனைப்பட்டா வேண்டும் என்று மனு போடுகிற அவலம் உலகத்தில் இந்திய மண்ணில் மட்டும்தான் இருக்கிறது. அந்த மக்களுக்காக என்ன போராட்டங்களை நீங்கள் முன்னெடுத்திருக்கிறீர்கள்? மண்ணுரிமை போராட்டம் நடத்தியவர்கள் விடுதலை சிறுத்தைகள். மனைப்பட்டா இல்லாத அனைவருக்கும் மனைப்பட்டா வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து 5 கோரிக்கைகளை முன்வைத்து நாம் போராட்டம் நடத்தி இருக்கிறோம். ஃபீல்டுக்கே வராதவன் இன்னைக்கு உட்கார்ந்துட்டு எங்கே ஒரு மூலையில ஃபேஸ்புக்கில் எழுதிட்டு இருக்கிறான். அவனுக்கு ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸ்னா என்னன்னே தெரியாது. 1 கிலோமீட்டர் தூரம் அவன் பயணித்தாதான் தெரியும் இந்த சாதி இறுக்கம் நிறைந்த சமூக கட்டமைப்பிலே பாயிண்ட் டு பாயிண்ட் டிராவல் பண்றது எவ்வளவு பெரிய ஸ்ட்ரகிள்ங்கிறது அவனுக்கு தெரியாது. ஒரு கொடியேற்றுவது என்பது எவ்வளவு பெரிய யுத்தம் என்பது களத்தில் நிற்கிற நமக்குத்தான் தெரியும். இந்த மக்களுக்கான பிரச்சனைகளை வெளிச்சம் போட்டு அம்பலப்படுத்தியது இந்த இயக்கம். அதெல்லாம் யாரும் புரிந்து கொள்ள முடியாது. சோசியல் மீடியாவில் கண்டவெல்லாம் கண்டதை எழுதுறான். நான் அவர்களுக்காக பேசவில்லை. என்னை பின்பற்றக்கூடிய உங்களுக்கு ஒவ்வொரு தளத்திலும் ஒவ்வொரு களத்திலும் கொள்கை அடிப்படையிலான புரிதல் தேவை. கொள்கை அடிப்படையிலான புரிதல் தேவை. அவன் சொல்ற மாதிரி ஏதோ டிஎம்கே இவங்க டைப் ஆயிட்டாங்க, அதனால தான் இப்படி ஏடிஎம்கே பக்கம் போகாம இருக்கிறாங்க அப்படின்னு இந்த கட்சியின் தொண்டன் புரிந்து கொள்ளக்கூடாது, இந்த கட்சியின் தலைவர்கள் புரிந்து கொள்ளக்கூடாது, தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. இதை சொல்றதுக்கே ஒரு போல்ட்னஸ் வேணும். நாங்கள் இவங்களோட சேர மாட்டோம், இவங்களோட சேர மாட்டோம், இவங்களோட நாங்கள் டிராவல் பண்ணுவோம், தொடர்ந்து டிராவல் பண்ணுவோம் அப்படிங்கிறது அதுக்கு ஒரு கட்ஸ் வேணும். வேற யாராவது சொல்ல சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அரசியல் களத்தில் எங்களுக்கு ஏற்படுகிற இழப்புகளை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை. தேர்தல் இழப்புகளை பற்றி, தற்காலிக இழப்புகளை பற்றி. கருத்தியல் ரீதியாக இந்த மண்ணை பண்படுத்திய தலைவர்கள், பெரியார் உள்ளிட்ட தலைவர்கள் இன்றைக்கு விமர்சிக்கப்படுவதை, அவர்களுக்கு எதிரான அரசியல் பேசப்படுவதை அதிமுக போன்ற கட்சிகள் எப்படி வேடிக்கை பார்க்கிறது? இன்றைக்கும் தோழமையோடு தான் இதை நான் சுட்டிக்காட்டுகிறேன். அதிமுகவை இன்றைக்கும் ஒரு திராவிட இயக்கமாக நம்புவதால், ஒரு தோழமை இயக்கம் என்று கருதி இதை நான் முன்வைக்கிறேன். ஜெயலலிதா அம்மையார் பார்ப்பன சமூகத்தில் பிறந்தவர்தான். அவர் வெறும் தேர்தலுக்கான பிரச்சாரமாக செய்யவில்லை, உளப்பூர்வமாக சொன்னார். பாஜகவிடம் நாங்கள் ஏமாந்து விட்டோம், மோடியிடம் நாங்கள் இனி எந்த காலத்திலும் உறவு வைத்துக் கொள்ள மாட்டோம். அவர் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டாமா? ஜெயலலிதா அவர்களின் வழி வந்தவர்கள். RSS இயக்கத்தை எச்சரித்தவர் எம்ஜிஆர். அவர் தமிழ் மண்ணை சார்ந்த எந்த சாதியிலும் பிறக்காதவர். இந்த சாதியில் நான் ஓபிசி அல்லது எம்பிசி அல்லது ஷெட்யூல் காஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த பட்டியலுக்குள்ளும் வராதவர் எம்ஜிஆர். ஆனால் அவருக்கு இந்த மண்ணின் மீது அக்கறை இருந்தது, இந்த மக்களின் மீது அக்கறை இருந்தது. பெரியார் பேசிய சமூக நீதி அரசியலில் நம்பிக்கை இருந்தது. பெரியார் கொண்டு வந்த எழுத்து சீர்திருத்தத்தை சட்டப்பூர்வமாக்கினார். பெரியார் நூற்றாண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடினார். அந்த எம்ஜிஆர் RSS காரர்களை எச்சரித்தாரா இல்லையா? விமர்சித்தாரா இல்லையா? இன்றைக்கு அவர்கள் எதற்காக இந்த மாநாட்டை நடத்தினார்கள்? என்ன கோரிக்கையை முருக பக்தர்கள் வைத்தார்கள்? மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்துகிறார்கள். இந்துக்கள் இந்துக்கள் அல்லாதவர்கள் என்கிற பெயரிலே இங்கே சமூக பிளவினையை உருவாக்க பார்க்கிறார்கள். ஒரு காலத்தில் தேச பிரிவினை என்கிற கருத்து இருந்தது. இன்றைக்கு சமூக பிரிவினைவாதம் என்பது இங்கே நடக்கிறது. சமூக பிளவினைவாதம் நடக்கிறது. இதை செய்யக்கூடிய அரசியல் தான் சங் பரிவார் அரசியல். இதுதான் இந்துத்துவா. சிவபெருமானை பற்றி பேசுவதோ மகாவிஷ்ணுவை பற்றி பேசுவதோ அல்ல இந்துத்துவா. அது ஹிந்துயிசம், இது Hindutva. Hinduism is entirely different from Hindutva. Hindutva is an agenda of Sangh Parivars. Hinduism அப்படிங்கிறது மக்களுடைய நம்பிக்கை, அது ஒரு நம்பிக்கை, அது ஒரு பிலீஃப் இந்துயிசம். இந்துத்துவா என்பது சங் பரிவார்களின் செயல் திட்டம். அது அதுல ஒன்று கான்ஸ்டிடியூஷனை தூக்கி எறிவது.
ஸ்டேட் ரிலீஜனை டிக்ளேர் செய்வது, இந்தியா அல்லது பாரத் என்கிற பெயரை மாற்றி இந்துஸ்தான் அல்லது இந்து ராஷ்டிரா என்று டிக்ளேர் செய்வது, இதெல்லாம் நடந்தா என்ன ஆகும்? 2000 வருஷங்களுக்கு பின்னால் மீண்டும் இந்தியா போகும். ஏடிஎம்கே அதை பொருட்படுத்தாமல் வெறும் அரசியல் ஆதாயத்திற்காக, தற்காப்புக்காக பிஜேபியோடு கூட்டணி வைத்திருப்பதை அவரால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. அவர் எம்ஜிஆரோடும் ஜெயலலிதாவோடும் அரசியல் செய்தவர் என்பதால்.